Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து எக்கச்சக்கமான apps வந்து நம்ம வச்சிருப்போம். இந்த ஆப்ஸில் வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீத apps வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஸாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில பர்டிகுலராக ஒரு ஆப்புக்கு மட்டும் இன்டர்நெட் நம்ம வரக்கூடாது அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஆப்ஸுக்கு மட்டும் இன்டர்நெட்டை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கிட முடியும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை வேறு யாராவது இருக்கட்டும், ஒரு சில பர்டிகுலராக ஒரு சில கேம்ஸ் வந்து விளையாடுவாங்க, இல்லை யூடியூப் எடுத்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கூட நம்ம அந்த கேம்ஸையும் சரி, இந்த யூடியூப்பையும் சரி, நம்ம அதுக்கு மட்டும் இன்டர்நெட்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டோம்னா ஸோ அவங்க வந்து விளையாடாமல் மொபைல் ஃபோனை போட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த செட்டிங்ஸ் வந்து நம்ம மொபைல் ஃபோனில் ஈஸியாக பண்ணிக்கிட முடியும். அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ சூப்பராக பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே இதில் வந்து நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. இந்த ரெண்டாவது இருக்குது. இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நெட்வொர்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இந்த இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் ஆப்ஸுமே இங்கே வந்து விசிபிள் ஆகிடும். ஸோ இதில் வந்து பாருங்க, டேட்டா நெட்வொர்க் அப்படின்னு மேலே இருக்குது பாருங்க. இதில் வந்து சிம் ஒன் சிம் டூ அப்படிங்கிறது இருக்குது. சிம் வந்து நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு யூடியூபை வந்து நெட்டை வந்து ஆஃப் பண்ணுறோம் பார்த்துடலாம். கீழே வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணலாம். கீழே யூடியூப் இருக்குது பாருங்கள். இந்த யூடியூப் வந்து நான் ரெண்டையுமே வந்து அந்த டிக் மார்க் வந்து எடுத்து விட்டுறேன். ஸோ இப்போ வந்து போயிட்டு யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது யூடியூப்பை ஜஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி கேட்கும். கேட்ட உடனே டிஸ்அலோ அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருங்க. ஒன் டைம் தான் இந்த மாதிரி கேட்கும். எப்போவுமே நம்ம ஓப்பன் பண்ணும்போது கேட்காது. இப்போ வந்து எவ்வளோ தான் நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணாலுமே யூடியூப் வந்து ஓப்பன் ஆகாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணேன்னா பாருங்கள், மறுபடியும் அந்த ஆப்ஷன் வந்து கேட்காது. ஸோ ஒன் டைம் கேட்கும். நீங்கள் அங்கே ஆஃப் பண்ண உடனே மறுபடியும் இந்த ஆப்புக்குள்ளே வந்து அந்த டிஸ்அலோ அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா எந்த ஒரு இன்டர்நெட் வந்து இங்கே வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ இந்த மாதிரி செட்டிங்ஸ் வந்து எல்லா ஃபோன்லேயும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ நான் சொன்ன இந்த செட்டிங்ஸ் வந்து விவோ, ஐக்யூ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபோனில் வந்து நான் இப்போ சொன்ன மாதிரியே தான் செட்டிங்ஸ் இருக்கும். இன்கேஸ் உங்களோட மொபைல் ஃபோன் ஓப்போ இந்த மாதிரி ஃபோனாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபோன் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து SIM card and mobile data அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே கீழே வந்து டேட்டா யூசேஜ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து நெட்வொர்க் பெர்மிஷன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் ஆப்ஸுமே வந்து இங்கே வந்து விசிபிள் ஆகும். ஸோ இதில் வந்து அந்த ஆப் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். WiFi and mobile data, WiFi, mobile data, அடுத்து டிசபிள் நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து கீழே இருக்கக்கூடிய இந்த டிசபிள் நெட்வொர்க் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துட்டீங்கன்னா அதே மாதிரி அந்த ஆப்புக்கு வந்து டிசபிள் நெட்வொர்க் வந்து டிசபிள் ஆகிடும். நெட்வொர்க் வந்து அதை வந்து சப்போர்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன் எந்த ஃபோனாக இருந்தாலுமே அந்த ஃபோனில் வந்து நான் சொன்ன இந்த ரெண்டு செட்டிங்ஸ் டைப்பில் தான் கண்டிப்பாக ஒரு செட்டிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் ட்ரை பண்ணி பாருங்க. இன்கேஸ் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லைங்க, இது போல எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து சேனலில் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனலில் போய் பாருங்க. இது இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுவாங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.